Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக முதல் மாவட்டமாக மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மழையோட பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் இன்று இரவுக்குள்ளே அப்படிலாம் நாளைக்குள்ளே அறிவிச்சிருவாங்க மார்னிங் அப்படின்னு. நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை முதல் மாவட்டமாக அறிவிப்பு. இப்போ அவசர அறிவிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. புயல் பாதிப்பு எதிரொலியாக சென்னையில் நாளை அக்டோபர் 28 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிப்பதாக மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. இந்த புயல் தீவிரமாக புயலாக மாறி கரையினை கடக்க இருப்பதால் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து அப்டேட் வந்துச்சு. இப்போ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை கொடுத்துட்டாங்க. எல்லா மீடியா சேனல்ஸே அப்டேட் ஆயிடுச்சு. மழை எச்சரிக்கை காரணமாக சென்னை மாவட்டத்தில் நாளை அக்டோபர் 28 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. லிஸ்ட்டில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 மாவட்டம் இருக்குது. அதுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னையில் லீவ் விட்டுருவாங்கன்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி லீவ் விட்டாங்க. இப்போ கனமழை காரணமாக சென்னையில் நாளை 28/10/2025 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இன்னும் ஒரு 14 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 14 மாவட்டத்திலுமே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை ஒன் பை ஒன்னாக அறிவிப்பாங்க. ஸோ இதில் மெயினாக இப்போ சென்னை இருக்குங்களா, சென்னைக்கு வந்து விடுமுறை கொடுத்துட்டாங்க. அடுத்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை லிஸ்ட்டில் இன்னும் ஒரு 4 மாவட்டம் இருக்குது. ஸோ இதுக்கும் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு சென்னை டிஸ்ட்ரிக்டில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. பள்ளிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மேபி கல்லூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் அப்டேட்டாக வரலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்து rain holiday related update one by ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ புயலுடைய தாக்கம் வந்து இல்லைனாலும் ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு டிக்ளேர் ஆகும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை இருக்குது, எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாவட்டத்தில் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ சென்னைக்கு லீவ் கொடுத்துட்டாங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.